விஜயா மனோஜ்க்கு இந்த டைமாக தண்டனை கொடுக்கணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. முத்து வந்து ஃபோனில் வீடியோ எடுத்துட்டு செல்வத்துக்கிட்ட சொல்லிட்டு நான் வீட்டில் போய் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வேகமாக போகிறாங்க. அங்கே போயிட்டு அண்ணாமலை கிட்ட அப்பா இப்பயாவது உண்மை என்னங்கிறது சொல்ல சொல்லுங்க, இல்லைன்னா ஆதாரத்தோட நான் ஏதாவது நிரூபிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. முத்து வந்து ரோஹிணி கிட்ட என்ன பார்லர் அம்மா எப்போ பார்த்தாலும் மனோஜ் வந்து லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க, லட்சாதிபதி அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு ஓவரா சீனை போட்டுட்டு இருந்தல்ல, இப்போ நான் உண்மை என்னங்கிறது வெளியில காமிக்கிறேன், அப்பதான் நீ வந்து மனோஜ் பத்தி புரிஞ்சுப்ப அப்படின்றாங்க. மனோஜும் விஜயாவும் வந்துட்டு எங்கேயோ உண்மை வெளியில வந்துருமோ அப்படின்னு நினைச்சிட்டு ரொம்பவே பயந்து போய் நின்றுட்டு இருப்பாங்க. முத்தி வந்து சொல்றாங்க, நான் காலையில ஃபோன் பண்ணும் போதே சொன்னேன்ல மனோஜ் வந்து ஏதோ ஒரு பயத்துல தான் பேசிட்டு இருக்காங்க, பேச்சே வரலன்னு சொன்னேன்ல. அதுக்கு முத்து சொல்றாங்க, நான் தான் காலையிலேயே சொன்னேன்ல ரவி, மனோஜ் தான் இந்த மாதிரி ஏதாவது வேலையை பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு நீ தான் நம்ப மாட்டேன்ட்ட, இப்ப புரியுதா உனக்கு என்னங்கிறது அப்படின்றாங்க. நான் வந்து சொல்றது யாருமே நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஏன்னா எப்ப பார்த்தாலும் என்னை வந்து நம்பிக்கையே வைக்க மாட்டீங்கல்ல, அதனால தான் நான் வந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் போட்டு காமிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டு காமிக்கிறாங்க. எல்லாரும் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. ரோஹிணி போயிட்டு மனோஜ் கிட்ட, மனோஜ் நீ இந்த மாதிரி வேலை பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அப்போ நீ நாலு லட்ச ரூபா வாங்கினது மீனாவோட நகை வித்து தான் நீ வந்து பண்ணியிருக்கியா, இப்பதான் புரியுது ஏன் மனோஜ் நீ இப்படி பண்ற, நான் உன்னை சம்பாதிக்கணும்னு சொல்லல, கொஞ்சம் கொஞ்சமா சம்பாரிச்சு முன்னேறினா போதும்னு தான் நான் நினைக்கிறேன், நான் யார் முன்னாடி வாழ்ந்து காமிக்கணும்னு நினைச்சனோ அவங்களுக்கு முன்னாடியே நீ வந்து என்னை அசிங்கப்படுத்திட்ட, எனக்கு சுத்தமாவே பிடிக்கல, ஏன் மனோஜ் நீ இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை பிடிச்சி கேட்குறாங்க. ரோஹிணி வந்து விஜயா கிட்ட போயிட்டு, ஆன்ட்டி நீங்களாவது ஏதாவது சொல்லியிருக்கலாம்ல, ஒரு லட்ச ரூபாய் எடுத்துட்டு வந்து கொடுக்கும்போது மட்டும் நீங்க வாங்கி வச்சுட்டீங்கல்ல, மனோஜ் வந்து எந்த தப்பு பண்ணாலும் நீங்க வந்து ஏத்துட்டு கம்முன்னு இருப்பீங்களா, உங்களாலதான் வந்து மனோஜ் வந்து இன்ன வரைக்கும் முன்னேறல, நீங்க ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து பயங்கரமா கேள்வி கேட்குறாங்க. விஜயாவும் வந்து எந்த ஒரு பதிலும் சொல்லாம பயந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் மீனாவோட நகையை வித்து இந்த மாதிரி வேலையை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த வீடியோ ஆதாரத்தை வச்சு விஜயாவுக்கும் மனோஜ்க்கும் ஏதாவது தண்டனை கிடைக்குமான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.